ஸ்மிருதி இரானி என்னமோ கத்துறாங்களே பார்லிமெண்ட்ல, ஸ்மிருதி இரானியோட இந்த பசங்க போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அங்கே ஸ்மிருதி இரானி இப்போ வாயை திறக்க மாட்டாங்க. நம்ம மேடம் ஒருத்தவங்க இருக்காங்களே, குதி குதி குதிப்பாங்களே ட்விட்டரில், அந்த மேடத்தை இப்போ வாயை திறக்க சொல்லுங்கள். பெண்கள் ஆணையத்தில் kushboo மேடம், அவங்க சிறுபான்மை பெண் அப்படிங்கிறாங்க. அவங்க சிறுபான்மைக்கு எதிராக ஆதரவாகவும் இருக்க மாட்டாங்க, பெண்களுக்கு ஆதரவாகவும் இருக்க மாட்டாங்க. பச்சோந்தித்தனமான ஆதரவுக்கு ரெடியாக இருக்கும். எனக்கு அவங்க எப்படி பேசிட்டாங்க, இது பேசிட்டாங்க, பெண்ணுக்கு பேசிட்டாங்க, திரிஷா மேடம் பேசினதுக்கு வருவாங்க. ஆனால் இங்கே கற்பழிப்பு நடந்ததுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து ஏதோ சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு, அது வந்து சேஃப். அவங்க யாராவது பேசிட்டா குதி குதி குதிப்பாங்க. நான் அதெல்லாம் தப்புன்னு சொல்கிறேன். நானும் அந்த விஷயங்கள் தவறுனா பெண் கூட தவறுனா பெண் கூட தாங்க நிற்கணும். நீங்கள் அது உங்கள் கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், யார் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு பெண் பாதிக்கப்பட்டாங்கன்னா முதல்ல பக்கத்தில் நில்லு, அப்புறமா கட்சி சார்பு வந்தாங்க. உங்களுக்கெல்லாம் இப்போ வானதி மேடம் எங்கே போனாங்க? நிர்மலா மேடம் அவ்வளோ பேசுகிறாங்களே, இப்போ இந்த பெண்களுக்கு என்ன நீதி கொடுத்தாங்க? இத்தனை பெண்கள், சாட்சி நடந்திருக்கு, மணிப்பூர் நடந்திருக்கு, இன்னைக்கு வாரணாசி நடக்குது, சொந்த பிரதமர் தொகுதியிலேயே நடக்குது.